ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் அத்தியாயம் மூன்று, கர்மயோகம், பதம் ஐந்து. நாஹி கஷ்சித் க்ஷணம் அபி ஜாதோ திஷ்டதி அகர்மக்ருத் காரியதேஹி அவசக கர்ம சர்வ பிரகிருதி ஜைர்குணைஹ. டிரான்ஸ்லேஷன்: இயற்கையிலிருந்து பிறக்கும் ஒருவனது இயல்புக்கேற்ப எல்லாருமே சுதந்திரம் இல்லாமல் செயல்படுகின்றனர். எனவே ஒரு கணம் கூட ஒன்றுமே செய்யாமல் இருப்பது யாருக்கும் முடியாது. பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். இதில் பிரபுபாத் பகவான் என்ன சொல்கிறாரு அப்படிங்கிறத பிரபுபாதா விவரித்து சொல்கிறாரு. உடல் பெற்ற வாழ்வில் மட்டுமல்ல, எப்போவுமே இயங்குவது அப்படிங்கிறது ஆத்மாவினுடைய இயல்பு. ஆத்மா இல்லாவிட்டால் ஜட உடல் இயங்காது. இதை நாம் எப்படி தெரிஞ்சுக்கலாம்? அந்த உடலில் இருக்கக்கூடிய ஆத்மா இந்த உடலை விட்டு வெளியே வெளியேறிட்டா அந்த உடல் இயங்காது, அது டெட் பாடி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதனால் இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா, ஆத்மாவால் இயக்கப்படக்கூடிய ஒரு உயிரற்ற வாகனம்தான் உடல். ஆத்மா உள்ளே இருக்கிறதுனால இந்த உயிரற்ற வாகனமான உடல் இயங்குகிறது. ஆத்மா ஒரு கணம் கூட நிற்காமல் இயக்கத்தில் இருக்கிறது. அதனால் கிருஷ்ண உணர்வின் நல்ல செயல்களில், வேதங்கள் சாஸ்திரங்களில் குறிப்பிடப்பட்ட நல்ல செயல்களில் ஆத்மா ஈடுபடுத்தப்பட வேண்டும். இல்லை அப்படின்னா மாயா சக்தியால் ஆணையிடப்படும் செயல்களில் ஈடுபட வேண்டி வரும். அதனால் நல்ல செயல்களில், சாஸ்திரங்களில் பரிந்துரைக்கப்பட்ட செயல்களில் ஈடுபடுவது தான் நாம் பகவானை அடைய ஒரே வழி அப்படிங்கிறத இந்த ஸ்லோகத்தில் சொல்கிறாங்க. மேலும் தூய்மையான ஆத்மா ஜட சக்தியின் உறவால் பௌதீகமான குணங்களை, எல்லா தீய குணங்களையும் பெறுகிறது. அதனால் இதிலிருந்து தூய்மை பெறுவதற்காக சாஸ்திரங்களில் விதிக்கப்பட்ட செயல்களை, நற்செயல்களை செயலாற்றுவது மிக மிக முக்கியமானது. அதனால் நல்ல செயல்களில் ஈடுபட்டு பக்தி செய்யுமானால் அந்த ஆத்மா பகவானை அடையும். அதை தான் இந்த ஸ்லோகத்தில் சொல்கிறாங்க. ஹரே கிருஷ்ணா. குருதேவுக்கு ஜெய், பிரபுபாதுக்கு ஜெய்.